தமிழ்நாட்டில் 2015ஆம் ஆண்டு MRP மூலம் தேர்வு செய்யப்பட்ட 8000 செவிலியர்கள் 10 ஆண்டுகளாக இன்னமும் பணி நிரந்தரம் செய்யப்படாமல் உள்ளனர். அவர்களை சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னதாக பணி நிரந்தரம் செய்வதாக அரசு அறிவித்திருந்த நிலையில் பணி நிரந்தரம் செய்யப்படாததால் ஒப்பந்த செவிலியர்கள் சென்னையிலும் மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைமை மருத்துவமனை முன்பும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் சுமார் 200 ஒப்பந்த செவிலியர்கள் உள்ள நிலையில் சென்னையில் நடைபெறும் போராட்டத்தில் பங்கேற்றுள்ள செவிலியர்களை தவிர்த்த மற்ற ஒப்பந்த செவிலியர்கள் 30 பேர் இன்று மயிலாடுதுறை மாவட்ட தலைமை மருத்துவமனை முன்பு தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டுச் சங்கத்தின் சார்பில் ஆறாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்கள் கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
தமிழக அரசு எங்களுக்காக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லிட்டு ஒரே கோரிக்கையை தான் நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு தமிழக அரசு சொன்னதில் இப்போ இருக்கிற சிஎம் ஐயா எங்களுக்கு 356 படி வாக்குறுதியில் ஒப்பந்த செவிலியர்கள் அனைத்தையும் நிரந்தரப்படுத்துறோம்னு சொன்னாங்க. ஆனால் அந்த வாக்குறுதியை இப்போ வந்து நிறைவேற்றணுமான்னு கேட்குறாங்க. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினா போதுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. அந்த ஒரு கோரிக்கை நிறைவேற்றினா எங்களுக்குள்ள எல்லா பயன்களும் அதிலேயே அடங்கிடும். எங்களுக்கான மகப்பேறு விடுப்பு இன்னும் வந்துட்டு அதற்கான வந்துட்டு எந்த பணமும் எங்களுக்கு செலுத்தவில்லை. மகப்பேறு விடுப்பு நாங்கள் வந்துட்டு லாசாப்பேல தான் போயிட்டு இருக்கிறோம். எல்லாருமே வந்துட்டு 2 குழந்தைகளை வந்துட்டு இந்த ஃபீல்டுக்கு வந்து தான் நாங்கள் வந்துட்டு பெற்றிருக்கோம். ஆனால் வந்து 2 குழந்தைகளுக்கான எந்த பெனிஃபிட்டும் நாங்கள் அடையலை. அதனால 356 உள்ள கோரிக்கைகளை அதை நிறைவேற்றினாலே எங்களுக்கு எல்லா பயன்களும் கிடைக்கும். 10 வருஷமா 15 வருஷமா எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2015 இது எக்ஸாம் வச்சாங்க. அடுத்து 2019 வச்சாங்க. 2015 உள்ள எக்ஸாம்ல 8000 பேரை எடுத்தாங்க. 8000 பேரை எடுத்தவங்க எதுக்கு வந்துட்டு அவங்கள நிரந்தரப்படுத்தாம 2019 எக்ஸாம் வச்சாங்க. 2019 எக்ஸாம் வச்சு எங்களோட செவிலியர்கள் எல்லாருமே ஒரு அரசு உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிற இதுல தான் வந்தாங்க எல்லாருமே உள்ளார. 2015ல இருந்து இப்ப வரையுமே 8000 பேரை மட்டும்தான் நிரந்தரப்படுத்திருக்காங்க. மொத்தம் நாங்க 16,000 பேர் இருக்கிறோம். இன்னும் வந்து 8300 பேரை நிரந்தரப்படுத்தலை. மேற்கொண்டு மேற்கொண்டு ஒப்பந்த முறையிலேயே தான் இந்த அரசு வந்துட்டு செவிலியர்களை உள்ளார கொண்டுட்டு வராங்களோ வந்து. ஆனா உள்ளார உள்ள ஒப்பந்த செவிலியர்களை இன்னும் நிரந்தரப்படுத்த மாட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு 200-300 கூட நிரந்தரப்படுத்த மாட்டாங்க. ஆனா சொல்றாங்க 3000 பேரை நாங்க நிரந்தரப்படுத்திருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா இதுவரையும் அது மாதிரி நடத்தல. போன ஆட்சியில நடந்த வந்துட்டு 1200 பேரை தான் இந்த ஆட்சியில உள்ளார கொண்டுட்டு வந்தாங்க. அதை பெருசா மீடியால கொண்டுட்டு வந்தாங்க. ஆனா இவங்க 3000 பேர் 3000 பேருன்னு மாசையா சொல்றாங்க. ஆனா எதுவுமே அந்த மாதிரி செய்ய கிடையாது. எங்களுக்கான கோரிக்கை 356. எல்லாரையும் வந்துட்டு அடிச்சு துன்புறுத்தி கூடுவாஞ்சேரியில இப்ப இருக்கிற அத்தனை பேரையும் அடிச்சு துன்புறுத்தி இருக்காங்க. எங்களுக்காக களம் இறங்கி இருக்கவங்க தான் அவங்க. மீதி பேர் தான் இங்க இருக்கிறோம். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இந்த குழந்தைங்களை வச்சிருக்கவங்க எல்லாருமே காத்திருப்பு போராட்டம் இந்த அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா பல டிஸ்ட்ரிக்ட்லயும் இப்பயும் கைது போராட்டம், அரசு வந்துட்டு ரொம்ப அராஜகப்படுத்துறாங்க. காவல்துறை அராஜகத்துல தான் இருக்கிறாங்க. கூடுவாஞ்சேரியில உள்ள அத்தனை ஸ்டாஃபுங்களையும் ரொம்ப அராஜக முறையில ஒரு வந்துட்டு மகளிர்னு பார்க்காம அவங்கள வந்துட்டு அவ்வளோ கஷ்டப்படுத்தி அரைகுறை இதுல வந்துட்டு ஆடையிலையும் பாத்ரூம்ல போனவங்களையும் பிடிச்சி இழுத்து தர தரன்னு உள்ளார ஏத்திருக்கிறாங்க. இப்ப எங்க கொண்டுட்டு போயிருக்காங்க, என்ன பண்றாங்கன்னு யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க. ஒரு செவிலியரை மட்டும், சுதாகரன் ஒரு செவிலியரை மட்டும் வெளியில வந்துட்டு அழைச்சிட்டு போயிருக்காங்க. எங்க அழைச்சிட்டு போனாங்கன்னு இப்ப வரையுமே தெரியல. ஆண் செவிலியர்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. ஏன்னா ஆண் செவிலியர்கள் எங்க கூட இருக்கிறதுனால அவங்க வந்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிறதுனால ஆண் செவிலியர்களை முதல்ல வந்து ரொம்ப அராஜகப்படுத்துறாங்க. அடுத்து மகளிர் எல்லாரையுமே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. எல்லாருமே ஒரு துன்புறுத்தல்ல தான் இருக்கோம். எல்லாருமே ஒரு உடல் ரீதியா பல கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். தொடர்ந்து 6 நாள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. 6 நாளும் அங்க உள்ள செவிலியர்கள் என்னென்ன கஷ்டப்படுறாங்கிறது ஒவ்வொன்றும் எங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கு. ஸோ எங்களுக்கான நீதியே கிடைக்கணும். அதுதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.